முதலாவதாக பார்த்தீங்கன்னா, அந்த எலியா தீர்க்கதரிசி என்பவர் ஒரு பழைய ஏற்பாட்டு கால தீர்க்கதரிசிகள் மோசேக்கு நிகராக ஒரு பெரிய ஒரு தீர்க்கதரிசியாக இஸ்ரவேல் நாட்டிலே அவர் ஒரு இஸ்ரவேல் ஜனங்களாம் அவர் ரொம்ப பெருசா மதிச்சாங்க. எழும்பின தீர்க்கதரிசிகளிலே மிகவும் வல்லமை வாய்ந்த ரெண்டு தீர்க்கதரிசி யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மோசே செங்கடலை பிளந்ததுனால, இன்னொன்று பார்த்தீங்கன்னா எலியா தீர்க்கதரிசி. இந்த எலியா வந்து எப்படி அவ்வளோ ஃபேமஸ் ஆனார், இவருடைய ஃபேமஸ் இப்போ வரைக்கும் இருக்குதா அப்படின்றத நம்ம கொஞ்சம் தியானிக்க போகிறோம். அவருக்கு பின்னாடி அப்படி ஒரு ஃபேமஸான ஒரு ஃபேம் எப்படி அவருக்கு பின்னாடி அப்படி ஒரு புகழ் கிடைச்சது அப்படின்றத நம்ம தியானிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இந்த கீலேயாத்துல குடிகளிலே அப்படின்னு சொல்லி வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. சரிங்களா? இவருடைய இன்ட்ரடக்ஷனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு அறிமுகமாக இருக்கும். எல்லாருடைய அறிமுகத்தை போல இவருடைய அறிமுகம் இருக்காது. இவருக்கு தாயும் தகப்பனோ இல்லை வம்ச வரலாறோ எதுவுமே கொடுத்துருக்கவே மாட்டாங்க. இவர் அப்படியே வருவார். இந்த 1 ராஜாக்கள் 17வது அதிகாரத்தில் தான் இவர் அறிமுகமே ஆவார். எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அவர் கீலேயாத்தின் குடிகளிலே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஐசக் அப்படின்னா நீங்கள் எங்கே போய் தேடி கண்டுபிடிக்கணும்? தமிழ்நாடு எவ்வளோ பெரிய நாடு, அதில் போய் நீங்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதே மாதிரி இந்த திஸ்பியனாகிய எலியா அப்படின்னு சொல்லப்படுறது வந்து அவருக்கு தாயும் தகப்பனும் சொல்லப்படாத ஒரு அறிமுகம் இல்லாத இல்லை ஒரு வம்ச வரலாறு இல்லாத ஒரு நபரை இங்கே வேதாகமம் அறிமுகப்படுத்துகிறது. பாருங்க, தேவன் தம்முடைய வேலையை செய்வதற்காக சாதாரண ஜனங்களை தேவன் தெரிந்து கொள்கிறார். சாதாரண ஜனங்களை தெரிந்து கொண்டு அபரிவிதமான வேலைகளை அவர் தம்முடைய வேலைக்காக பயன்படுத்தி கொள்கிறார். பாருங்க, மோசேயுடைய வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வரலாறு. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தாயும் தகப்பனுடைய பெயர்கள் வந்து அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அங்கே பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து மோசேயை வந்து அழகுள்ள பிள்ளை என்று பார்க்குறாங்க, பத்திரமா வளர்க்குறாங்க. அப்புறம் பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்படுகிறாரு. அந்த பார்வோன் என்பவர் தான் எகிப்தினுடைய ராஜாவாக இருக்கிறாரு. அவருடைய அரண்மனையில் பயங்கரமான எஜுகேஷன் அவருக்கு கொடுக்குறாங்க, பயங்கரமான கல்வி அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அதில் அவர் நிபுணராக மாறுறாரு. இப்படி அவருடைய வரலாறு அப்படியே பார்க்க முடியும். ஆனால் எலியா வந்து அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. அவரை பற்றி எந்த ஒரு டீட்டெயிலுமே எதுவுமே இருக்காது. திடீர்னு பார்த்தோன்னா ஒருத்தர் வருவார், நேராக இஸ்ரவேலின் ராஜா கிட்ட போறார். அந்த நாட்களில் இஸ்ரவேலின் ராஜாவா இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது வரியில கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க, ஆகாப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ராஜா. அந்த ராஜா கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்கிறவர், விக்கிரகத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்த ஒரு ராஜா, கர்த்தருக்கு ரொம்ப கோபமூட்டின ராஜாக்களில் இவரும் ஒருத்தர். அதனால இவர் நேரா போறாரு. நேரா போயிட்டு ஒரு காரியம் சொல்றாரு, என் வாக்கின்படியே அல்லாமல். அப்படின்னா நான் சொல்லாம இந்த தேசத்துல பனியும் பெய்யாது மழையும் பெய்யாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, அவர் பாட்டுன்னு வந்துட்டார். இப்போ இதை வந்து அந்த ஆகாப் என்கிற ராஜா வந்து கேட்கிறாரு, இவன் என்ன யாருன்னே தெரியாத திடீர்னு ஒரு ஆள் வரான், இவன் சொல்லனா மழை வராதா, இவன் சொல்லனா பனி பெய்யாதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அவர் அப்படியே ரொம்ப சீரியஸா எடுத்துக்கல. ஆனா போக போக பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது மாதிரியே பனியும் வரல மழையும் வரல. அப்படி வராதனால அப்படியே தண்ணி லெவல்லாம் கம்மியாயிட்டே போகுது. சிறுக சிறுக ஆறெல்லாம் வற்றி போக ஆரம்பிக்கிறது. தேசத்திலே பஞ்சம் அதிகமாக ஆரம்பிக்கிறது. இப்போ போயிட்டு அந்த எலியாவை தேடுறாரு, எங்க இருக்கிறார் எங்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தா ஆண்டவர் வந்து எலியாவுக்கு வேற ஒரு காரியத்தை சொல்லியிருந்தார். மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராக இருக்கிற கேரித் ஆற்றண்டையிலே ஒளித்து கொண்டிரு அப்படின்னு சொல்லி வந்து அங்கே ஆண்டவர் எலியா கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ராஜா உன்னை கொலை செய்ய தேடுவான், அதனால நான் சொல்ற இடத்துக்கு அவன் தேடுவதற்கு முன்னாடியே நீ போய் ஒளிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கேரீத் என்று சொல்லப்படக்கூடிய யோர்தானுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியதான ஒரு ஆற்றுல போயிட்டு அவர் ஒளிஞ்சிட்டு இருக்கிறார். சரி, அப்போ அவருக்கு சாப்பாடு எப்படி வரும்? ஏன்னா அவர் வந்து தனியா இருக்கிறாரு, அவர் போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாரு, அவருக்கு சாப்பாடு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு சாப்பாடு கொண்டு வர காகங்களை தேவன் பயன்படுத்தினார். காகங்கள் அவருக்கு காலையும் மாலையும் அவருக்கு சாப்பாடு, இறைச்சி, அவருக்கு அப்பமும் இறைச்சியும் அவருக்கு கொண்டு வந்தது. தண்ணீருக்கு என்ன பண்ணிட்டாரு, வந்து கொண்டிருக்கிற ஆத்துல என்ன பண்ணாரு, அவர் தண்ணியை குடிச்சிட்டு அவர் என்ன பண்றாரு, ஜாலியா நிம்மதியா இருக்கிறார். ஆனா இவர் இங்க ஜாலியா இருக்கிறாரு. ஆனா உள்ள பாத்தீங்கன்னா, தேசத்துக்குள்ள பாத்தீங்கன்னா பயங்கரமான தண்ணி பஞ்சம், பயங்கரமான ஒரு சாப்பாடு குறைவு ஏற்பட்டிருக்கிறது. பயங்கரமான பஞ்சத்துல ஜனங்கள் எல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியாம என்ன பண்றாங்கன்னா அப்படியே அல்லாடி கொண்டுகிட்டு இருக்காங்க. அப்படி கொஞ்ச நாள் ஆக ஆக பாத்தீங்கன்னா அந்த கேரித் ஆற்றுல வரக்கூடிய தண்ணீர் என்ன ஆயிடுச்சு, வத்தி போயிடுச்சு. இப்ப இவர் பாக்குறாரு, அடடா நம்ம தான் போய் என்ன பண்ணிட்டோம், போய் சொல்லிட்டோம். என்னன்னு சொல்லிட்டோம், நான் சொல்லாம இந்த தேசத்துல என்ன வராது, பனியும் வராது மழையும் வராதுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்ப கடைசியில நமக்கே தண்ணி இல்லாம போயிடுச்சே அப்படின்னு சொல்லி இவர் வந்து தேவனை நோக்கி பாக்குறாரு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ கவலைப்படாத, நான் உன்னை சாரிபாத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஊருக்கு நான் அனுப்புறேன். அங்க ஒரு விதவை ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அந்த விதவையை வந்து உன்னை பாதுகாத்துக் கொள்வாங்க, அவங்க வந்து உனக்கு பராமரிப்பாங்க, உனக்கு சாப்பாடெல்லாம் அவங்க ரெடி பண்ணி தருவாங்க, அதனால நீ அவங்க கிட்ட போயிட்டு ஆதரவா இரு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இவரும் நேரா போறாரு. அவர் என்ன நினைச்சிருப்பாரு, பெரிய மாட மாளிகையா இருக்கும் போல இருக்குது, நல்ல வசதி வாய்ந்த ஒரு குடும்பமா இருக்கும் போல இருக்குது, நமக்கு நல்லா செஞ்சு போடுவாங்க அப்படின்னு சொல்லி நேரா போனா அந்த அம்மா விறகு பொறுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னதுக்கு விறகு பொறுக்கிட்டு இருக்காங்க? கடைசி ஒரே ஒரு கொஞ்சம் கலையத்துல மாவு தாங்க இருக்கு, கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்குது, இதை ரெண்டு ரெண்டு அப்பமா சுட்டு ஒரு ரெண்டு தோசை மாதிரி சுட்டு சாப்பிட்டு நானும் என் பையனும் இறந்து போயிடலாம், இந்த கொடுமையால எங்களை, இந்த பஞ்சத்துல இந்த கொடுமையினால எங்களால இனி வாழ முடியாது, எனக்கு புருஷனும் இல்லை, மரித்து போயிட்டாரு, எனக்கு இருக்கிறது நானும் என்னுடைய மகன் மட்டும்தான், அவங்க கூட இன்னும் சம்பாதிக்கிற அளவுக்கு இன்னும் வளரல, இருக்கிற கொஞ்சமாக எண்ணெயை வச்சுட்டு சாப்பிட்டு நாங்கள் செத்து போயிடலான்னு இருக்கிறோன்னு சொல்லி அவங்க விறகு பொறுக்கிட்டு இருக்காங்க. இவர் நேரா போறாரு. அந்த அம்மா கிட்ட பார்த்துட்டு, என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னும் போது அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி நான் விறகு பொறுக்கிட்டு இருக்கிறேன், இருக்கிறதே கொஞ்சம் தான் இருக்குன்னு. சரி சரி, இருக்கிறதுல எனக்கு முதல் செஞ்சு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அப்புறம் அந்த அம்மா பாக்குறாங்க, இருக்கிறதே கொஞ்சம் தான், அதையும் நாங்கள் நிம்மதியாக சாப்பிட்டு சாப்பிடலாம் பார்த்தா அதையும் இவன் சாப்பிட்டுருவான் போல இருக்குதே அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, அந்த அம்மா பார்த்துக்கிட்டே இருக்கப்ப அவர் சொல்றாரு, நீ கவலைப்படாத, கர்த்தர் தான் என்ன அனுப்பிச்சிருக்கிறாரு, நீ மட்டும் இதை செஞ்சு எடுத்துட்டு வந்தீன்னா இந்த பஞ்சம் முடிகிற வரைக்கும் உனக்கு மாவும் எண்ணெயும் குறைந்து போகாமல் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு போறாங்க. நம்பிக்கையோடு போயிட்டு, ஏன்னா இவர் அறிமுகம் இல்லாத ஒரு நபர், இது வரைக்கும் அந்த தேசம் கண்டிராத ஒரு நபர், இவர் டைரக்டா போய் ராஜா கிட்ட மட்டும் தான் பேசியிருக்கிறாரு, மறுபடியும் போயிட்டு அவர் ஒளிஞ்சிட்டார். அதனால யார் எவருன்னு தெரியாது. இந்த அம்மா வந்து சாகலாம் அப்படின்னு சொல்லி ஆயத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு அடையாளமும் தெரியல. திடீர்னு ஒரு நபர் வராரு, வந்து இருக்கிற கடைசி சோத்தையே நீயே சாப்பிட்டு எனக்கு போட்டுரு அப்படின்னு சொன்னா நம்ம யோசிப்போம். ஆனா அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, சரி பரவாயில்ல, நம்ம ஏதோ ஒரு தீர்க்கதரிசி சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே என்ன பண்றாருன்னா, இவர் சாப்பிட்டுட்டு ஆசீர்வதிக்கிறார் அந்த குடும்பத்தை. ஆசீர்வதிச்ச உடனே பார்த்தீங்கன்னா கலையத்துல மாவும் எண்ணெயும் அப்படியே எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குது. இவர் என்ன பண்றாரு, நல்லா அந்த வீட்டுல போயிட்டு மேல அறையில போயிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, மேல ஒரு ரூம் கட்டி என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அங்கேயே இருக்கிறாங்க. அப்ப இந்த அம்மா எடுத்து எடுத்து என்ன பண்றாங்க, மாவும் எண்ணெயும் எடுத்து எடுத்து சமைச்சு சமைச்சு கொடுக்குறாங்க. அவரு மேல இருந்து என்ன பண்றாரு, நல்லா நிம்மதியா சாப்பிட்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வழிநடத்துதல் இப்படி போயிட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சம் முடிகிறதுக்கு முன்னாடியே அந்த அம்மாவுடைய ஒரே மகன் வியாதியிலே விழுகிறான். பயங்கரமான ஃபீவர் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அந்த அம்மா அப்படியே மடியில இருந்துகிட்டே இருக்கிறான். அப்படியே ஃபீவர் அதிகமாக இருந்தாலும் இவன் இந்த அம்மாக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்படியே அவங்க மடியிலே என்ன பண்றான், அந்த பையன் வந்து இறந்து போகிறான். உடனே கீழே அந்த பையனை போட்டுட்டு குடுகுடுன்னு மேலே ஓடி வராங்க. மேலே ஓடி வந்து சொல்றாங்க, நீங்க ஏன் என்கிட்ட வந்தீங்க? நான் அந்த அளவுக்கு ஒரு நீதிமான் கிடையாது, நான் அந்த அளவுக்கு ஒரு உத்தமி கிடையாது. நீங்க என்கிட்ட வந்ததுனால பாருங்க, இப்போ என் பையன் வந்து பயங்கரமான வியாதி ஆயிட்டான், வியாதி ஆகி அவன் மரித்தே போயிட்டான், இதுக்கு தான் நீங்க என்கிட்ட வந்தீங்களான்னு சொல்லி கேட்குறப்ப அவர் உடனே கீழே இறங்கி வராரு. கீழே இறங்கி வந்து பார்த்தா அந்த மகன் செத்து போயிருக்கிறான். உடனே என்ன பண்றாரு, நீ அவர் என்கிட்ட குடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை அப்படியே தூக்கிட்டு போயிட்டு மேலறையில வச்சு என்ன பண்றாருன்னா, இவர் ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்றார். என்னன்னு ஜெபம் பண்றாரு, ஆண்டவரே எப்படியாச்சும் அந்த மகளை வேதனைப்படுத்தாதீங்க, அந்த மகளுக்கு இருக்கிற ஒரே ஆதரவு அந்த பையன் மட்டும்தான், அந்த பையன் அந்த அம்மாவும் பையனும் எனக்கு எவ்வளோ ஆதரவா இருக்கிறாங்க, அந்த குடும்பத்தினால் தான் நானு உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், அந்த குடும்பத்தினால் தான் பஞ்சத்திலிருந்து நான் காப்பாற்றப்பட்டு நான் பஞ்சம் புழைச்ச மாதிரி நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், எப்படியாச்சும் என்ன பண்ணுங்க அந்த பையனுக்குள்ளாக அந்த உயிர் திரும்ப வரும்படியா உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கின்ற வேளையிலே கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். கேட்டு என்ன பண்றாரு, பிரிந்து போன அந்த உயிர் என்ன பண்ணுது, மீண்டுமாக அந்த பையனுக்குள்ள வருது. அப்படியே கட்டி அணைத்து கொள்றாரு. கட்டி அணைத்து கொண்டு அவன் பார்க்கறான், என்ன இங்க வந்துட்டோம், கீழே தானே இருந்தோம், என்ன திடீர்னு மேலே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் கண்ணு முழிச்சு பார்க்கறான். உடனே கூட்டிட்டு போய் என்ன பண்றாரு, எலியா போயிட்டு அவங்க அம்மா கிட்ட விடுறாரு. அம்மா கிட்ட விட்ட உடனே பாருங்க, அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்றாங்க. 17வது அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிக்கலாம் பாருங்க, 24வது வசனம். அப்பொழுது அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றால். இந்த உலக சரித்திரத்திலே முதலாவதாக பிரிந்த உயிர் மீண்டுமாக ஒரு உடலுக்குள்ள வந்தது அப்படின்றது எலியா செய்த அற்புதத்துல தான். அதுக்கப்புறம் பின்னால வந்து எலிசாவும் செய்யறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயேசுவும் என்ன பண்றாரு, பல உயிர் மரித்தவர்களை மீண்டுமாக உயிரோடு எழுப்புறாரு. லாசரு பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். அவர் மரித்து போயிட்டு கல்லறைக்குள்ள வச்சிடுறாங்க. 4 நாள் ஆனதுக்கு அப்புறம் இயேசுவானவர் வந்து அவர் எழுப்புறார். ஆனா இந்த உலக சரித்திரத்திலே முதலாவதாக ஒரு மரித்து போன ஒரு நபரை உயிரோட எழுப்பி கொண்டு வந்த ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த எலியா.
இதனாலேயே இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள பயங்கரமான புகழ் பரவுது. அப்படியே ஏய் இப்படி ஒரு தீர்க்கதரிசி வந்திருக்கிறாரு, அவர் பாரு செத்து போன ஒரு நபரை உயிரோட வர வச்சிட்டாரு, அது என்ன பண்ணி வர வச்சிட்டாரு, ஜெபம் பண்ணியே வர வச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அப்படியே காட்டு தீ மாதிரி பரவுது. அப்படியே இஸ்ரவேலுக்குள்ள எல்லாம் அப்படியே எலியான பேரை கேட்டாலும் நடுங்கிற அளவுக்கு என்ன ஆயிடுச்சு, பயங்கரமான அப்படியே புகழ் வந்து வந்துருச்சு. இது மட்டும் இல்லாமல் இப்போ அப்படியே போய்கிட்டே இருக்குது. அவர் வந்து எத்தனை வருஷம் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா 3.5 வருஷம் பனியும் இல்லை மழையும் இல்லை, பயங்கரமான பஞ்சத்துல போயிருச்சு. ராஜாவுடைய குடும்பமே அப்படியே அல்லாடுற நிலைமைக்கு வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். இருக்கிறதுலே பணக்காரரா யார் இருப்பாங்க? அந்த நாடு ஆளுகை செய்யற ராஜாவோட குடும்பம் தான் இருக்கும். அந்த ராஜாவுடைய குடும்பமே என்ன பண்ணுதுன்னா அப்படி அல்லாடுது. ஐயோ நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியல, என் கழுதெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல, என் ஆடு மாடுலாம் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல, இப்படியே போனா என் ஆடு மாடுலாம் செத்துரும் போல இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜாவும் அவனுடைய கூட இருக்கிற ஒரு விசாரிப்புக்காரனும் சேர்ந்து தேடுறாங்க போயிட்டு, எங்கன்னா புல்லு கிடைச்சா நம்ம என்ன பண்ணிடலாம், என்னோட கால்நடைகளை காப்பாத்திடலாமே, என்னோட ஆடு மாடுகளை காப்பாத்திடலாமேன்னு சொல்லி மலை மலையா ஏறி ஏறி இறங்குறாங்க. அப்படி ஏறி இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா யார் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த எலியா வர்றாரு. எலியா வந்து யார் வர்றாருன்னா அந்த விசாரிப்புக்காரன். அந்த விசாரிப்புக்காரன் பேரு ஓபதியா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஓபதியா வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடக்கிற ஒரு தேவ மனுஷன். இவர் என்ன பண்றாருன்னா ஒரு 50 50 பேரா என்ன பண்றாரு, ஒரு 100 பேருக்கு இவர் தனியா பஞ்ச காலத்துல 100 தீர்க்கதரிசிகளுக்கு இவர் தனியா ராஜாக்கு தெரியாம சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அந்த நாட்டுல இந்த ஆகாப் என்று சொல்லப்படுகிற ராஜாவுடைய மனைவி, அதாவது ராணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, கர்த்தரை வழிபடவே கூடாது, கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் கர்த்தருடைய ஆசாரியர்கள் நான் கொலை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அநேக பேரை கொலை பண்ணிட்டாங்க அந்த அம்மா. ஆனா இந்த ஒபதியா என்பவர் என்ன பண்றாருன்னா, ராஜாக்கே தெரியாம அந்த ராணிக்கே தெரியாம ஒரு 100 பேரை, ஒரு 50 பேரை ஒரு கெபிலையும் இன்னொரு 50 பேரை இன்னொரு கெபிலையும் வச்சு இவர் என்ன பண்றாருன்னா அந்த ராஜா வீட்டுல இருந்து வரக்கூடிய சாப்பாடு எடுத்துன்னு வந்து இவர் அந்த 50 பேருக்கு என்ன பண்றாருன்னா சீக்கிரட்டா கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இவர் எலியா என்ன நினைச்சிட்டு இருக்காரு, நம்ம மட்டும் தான் மீதி இருக்கிறோம் தனியா போயிட்டு. ஏன்னா பஞ்சத்துல நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜாவுடைய அரண்மனையிலிருந்து பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுனாலே நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. ஆனா ஒபதியா என்ன பண்றாருன்னா சீக்கிரட்டா ஒரு 100 பேரை அப்படியே 50 50 பேரை ஒளிச்சு வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப எலியா வராரு. வந்த உடனே சொல்ல, நான் ராஜாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ராஜாவை பார்க்கும்பொழுது அப்ப ராஜாவை பார்த்து சொல்றாரு, நான் வந்து ஒரு பெரிய ஒரு திட்டம் வச்சிருக்கிறேன், நீங்க உங்க பூசாரியில ஒரு 450 பேரை கூட்டிட்டு வாங்க, என் சைட்லேருந்து நான் மட்டும் தான் இருக்கிறேன், நான் மட்டுமே வரேன். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி ஒன்று வச்சுக்கலாம், ஒரு காம்படிஷன் ஒன்று வச்சுக்கலாம். என்ன காம்படிஷன்னா, ரெண்டு பேரும் ஒரு காளையை தெரிந்து கொள்ளலாம், ஒரு மாடு மாதிரி இருக்கிற ஒரு ஆண் காளையை என்ன பண்ணலாம் தெரிந்து கொண்டு என்ன பண்ணலாம், அதை போயிட்டு பலி செலுத்த முடியா செய்யலாம். ஃபர்ஸ்ட் நீங்க செலுத்துங்க, அப்புறம் நான் செலுத்துறேன். நீங்க உங்க தேவனை நோக்கி கூப்பிடுங்க, நான் என் தேவனை நோக்கி கூப்பிடுறேன். எந்த கடவுள் வந்து வானத்திலிருந்து நெருப்பை கீழே அனுப்பி அந்த காளையை வந்து அப்படியே பத்த வைக்குதோ அந்த கடவுள் தான் உண்மையான கடவுள் அப்படின்னு சொன்ன உடனே ராஜாக்கு ரொம்ப குஷி ஆயிடுச்சு. பாரு இப்ப தெரியுது பாரு எங்க கடவுளுடைய மேன்மை என்ன, என் கடவுளோட பவர் நீ பார்க்க போற பாரு அப்படின்னு சொல்லிட்டு 450 பேரை வர வைக்கிறாங்க. அப்புறம் இங்க இவர் இருக்கிறாரு, இவரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, அவர் வந்து சரி நீங்க நிறைய பேர் இருக்கீங்க, 450 பேரா இருக்கிறீங்க, நீங்க போய் என்ன பண்ணுங்க, முதல்ல ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆரம்பிச்சு நான் கடவுள் பேரை கூப்பிடுறாங்க, கிரிக்கிறாங்க, ரத்தம் சிந்துறாங்க, ரொம்ப கத்துறாங்க, எதுவுமே நடக்கல. சாயந்தரம் ஆனதுக்கு அப்புறம் எலியா பார்க்கறாரு, போதும் போதும், நீங்க நாள் ஃபுல்லா கழிச்சது போதும், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, இவர் வந்து ஒரு காளையை வந்து என்ன பண்றாரு, நல்லா பலி செலுத்திட்டு என்ன பண்றாருன்னா ஆண்டோட சமூகத்தை நோக்கி என்ன பண்றாருன்னா விண்ணப்பம் பண்றதுக்கு முன்னாடி இந்த காளை மேல ஃபுல்லா தண்ணியை ஊத்திடுங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்கு தண்ணி கிடையாது, அவங்களுக்கு வெறும் காளையை மட்டும்தான் நல்லா சந்து சந்தா வெட்டி என்ன பண்றாங்கன்னா ஒரு பலிபீடத்து மேல வச்சுட்டாங்க. இவர் என்ன பண்றாருன்னா சந்து சந்தா அதே மாதிரி வெட்டிட்டு ஃபுல்லா தண்ணியால நிரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்த வச்சா கூட பத்தாது அந்த மாதிரி இருக்கிற ஒரு நிலைமையில என்ன பண்ணிட்டாருன்னா ஃபுல்லா ஒரு 12 குடம் தண்ணியை ஃபுல்லா ஊத்தி என்ன பண்ணிட்டாங்கன்னா வச்சுட்டாங்க. இப்ப ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறாரு, ஆண்டவரே நீங்க சொன்னதுனால தான் இதை நான் செஞ்சிருக்கிறேன், நானே சும்மா என்னுடைய விருப்பத்தின்படி செய்யல, நீங்க சொன்னதுனால இதை நான் செஞ்சிருக்கிறேன், உண்மையான தேவன் யாருன்றதை நீர் இந்த ஜனங்க புரிஞ்சு கொள்ளும்படியா செய்யுங்கன்னு சொன்ன உடனே வானத்திலிருந்து அக்னி வந்து அந்த இருக்கிற தண்ணி ஃபுல்லாவே அப்படி உறிஞ்சிருச்சான் பாருங்களேன். மேல வானத்திலிருந்து வந்த அக்னி கர்த்தரிடத்திலிருந்து வந்தது, அந்த அப்படியே அந்த காளை ஃபுல்லா அப்படி கறிக்கொட்டையா மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இருந்த தண்ணி இருந்த இடம் தெரியாம காணாம போயிடுச்சு. பார்த்த உடனே ஆகாப் ராஜாக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை என் கண்ணால நான் பார்த்ததே கிடையாது, அப்போ உண்மையான தேவன் யாரு, கர்த்தர் தான் அப்படின்றத ஜனங்க எல்லாருமே பார்த்துட்டாங்க. பார்த்ததுனால கர்த்தரே மேயான தேவன் அப்படின்னு சொல்லி அவர் நல்லா கோஷம் போடுறாரு, இருக்கிற ஜனங்களை பார்த்து சொல்றாரு, அப்போ இந்த மிச்சம் இருக்கிற 450 பேரை இப்பவே கொலை செய்யுங்க, இவங்க இஸ்ரவேல் ஜனங்களை வழி விலகி போக செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே ஜனங்க எல்லாம் சேர்ந்து அந்த 450 பூசாரிகள் என்ன பண்றாங்க, அங்கேயே அவங்க கொலை செய்கிறாங்க. ஸோ இப்படி இன்னும் வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த நாள இவங்க வந்து ரெண்டு மிகப்பெரிய அடையாளத்தை இஸ்ரவேல் ஜனங்க பார்த்துருக்காங்க. என்ன அடையாளம்? ஒண்ணு, அந்த செத்து போன ஒரு குழந்தைய என்ன பண்றாரு, ஒரு செத்து போன பையனை என்ன பண்றாருன்னா உயிரோட எழும்பி வர வச்சிருக்கிறாரு. முதல் முறையாக, உலகத்திலே முதல் முறையாக அதான் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வானத்திலிருந்து அக்னி எல்லார் கண்களுக்கு முன்பாக நடந்தது. இதை பார்த்த உடனே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எலியா மேல அப்படி மிகப்பெரிய ஒரு மரியாதை வந்துருச்சு, மிகப்பெரிய புகழ் வந்துருச்சு, மிகப்பெரிய ஒரு பயம் வந்துருச்சு. எலியானாலே அப்புறம் எல்லாம் பயந்து பயந்து என்ன பண்றாங்கன்னா இருக்கிறாங்க.